Hi hello வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இன்றைக்கி வந்து நம்ம இந்த ராகி சேமியா அதை வச்சு நாம் வந்து ஒரு உப்புமா பண்ணலாம். இது சேவைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் கொஞ்சம் வந்து தண்ணி விட்டு நம்ம ஊற வச்சுட்டு அப்புறம் அதை புழிஞ்சு எடுத்து நம்ம ஆவியில் வச்சு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை ஒரு உப்புமா பண்ணலாம். இது ரொம்ப ஈஸியாக டக்குன்னு பண்ணலாம். ரொம்ப குயிக்கான ஒரு உப்புமா தான். ராகிங்கிற போது நமக்கு கொஞ்சம் கால்சியம் சத்து எல்லாமே நல்லா இரும்பு சத்து கால்சியம் எல்லாம் நிறையவே இருக்குது, நமக்கு தெரியும். ஸோ நம்ம வந்து இந்த உப்புமாவை எப்படி வந்து டேஸ்டியாக பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வந்து கொஞ்சம் நார்மல் தண்ணி விட்டு ஒரு ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் ஊறினா போகிறோம். இப்போ இது முங்குற அளவுக்கு விட்டுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வச்சா போகிறோம். மூணு நாலு நிமிஷம் ஊறட்டும். இப்போ நம்ம இதை புழிஞ்சிட்டு நம்ம இட்லி தட்டில் வச்சு நம்ம ஆவியில் வைக்கலாம். இப்போ இதில் வந்து எண்ணெய் எல்லாம் தடவணும் அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. சும்மா இந்த மாதிரி அப்படியே எடுத்துகிட்டு கையால் புழிஞ்சிட்டு பண்ணிங்கனாலே போகிறோம். இப்போ இதை வந்து நம்ம ஆவியில் வச்சு வேக வைக்கலாம். இப்போ இதை தண்ணி ஏற்கனவே சூடு பண்ணி வச்சுருந்தேன். இதோ ரெடி ஆகிடுது தண்ணி. இதை ஒரு தட்டு தான் வைக்கிறேன். ரெண்டு தட்டு வச்சிங்கன்னா ஒரு மாதிரி அடியில் இருக்கிறதும் ஈரமாயிடும். நான் இந்த ஒரு தட்டு மட்டும்தான் வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஆவியில் வைக்கலாம். இப்போ அந்த சேமியா வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இது நான் வந்து வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை, சும்மா நான் கொஞ்சமாக வந்து கேரட்டும் கொஞ்சோண்டு பட்டாணியும் எடுத்து வச்சிருக்கேன். சும்மா அழகு பண்ணியிருக்கேன் பாருங்க. அழகாக திடீர்னு தோணுச்சு பட்டாணியை வைக்கிற வைக்கும்போது அழகாக அப்படி ஒரு ரவுண்ட் பண்ணி அதில் வச்சுருக்கேன் பட்டாணியை. இது கம்மியாக தான், ஏன்னா அது உப்புமா மாதிரி நம்ம பண்ண போகிறதுனால இது மட்டும் தான் நான் போட்டிருக்கேன். கிச்சடினா தான் எக்ஸ்ட்ராவாக வந்து தக்காளியோ அல்லது குடமிளகா, காலிஃப்ளவர் இது வேணாலும் போடலாம், பீன்ஸ் எல்லாம். இதை நம்ம உப்புமாங்கிறதுனால சும்மா ஒரு சத்துக்காக ஒரு கேரட்டும் கொஞ்சோண்டு பட்டாணி மட்டும்தான் போட்டிருக்கேன் எக்ஸ்ட்ராவாக. இப்போ இது அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் ஆகிடுத்து இந்த வெந்தெடுத்து இது போகிறோம். நம்ம இதை வந்து ஆஃப் பண்ணிடலாம், அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இதை எடுத்து நம்ம வெளியில் வச்சுட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா தாளிக்கலாம். சேமியா ஆறிட்டுருக்கு. அதுக்குள்ளே நம்ம ஒரு சின்ன தேங்காய் சட்னி பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் இல்லை கொஞ்சமாக இஞ்சி, ஒரே ஒரு ஒரே ஒரு சின்ன வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். அது ஒரு வாசனைக்காக தான். இது பச்சை மிளகாய் காரமாக இருக்கும், ஊசி மிளகாயாக இருக்குது, அதனால் ஒரு நாலு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக கல் உப்பு, இந்த தேங்காயில் ஜூஸியாக வரும் இல்லையா, அதனால் கொஞ்சோண்டு பொட்டுக்கடல, சும்மா கொஞ்சமாக தான், ரொம்ப இல்லை, கொஞ்சோண்டு பொட்டுக்கடல. அவ்வளோதான். நம்ம இதை அரைச்சி தாளிச்சிக்கலாம். இப்போ நம்மளோட அருமையான தேங்காய் சட்னி ரெடி ஆகிடுத்து. அதுக்கு தாளித்து கொட்டிடுவோம். சேமியாவும் நல்லா ஆறி போயிடுத்து உதுத்து விட்டுட்டு நம்ம தாளிக்க ஆரம்பிக்கலாம். இது வந்து சேவைங்கிறதுனால அவ்வளோ தேவையில்லை. நம்ம உப்புமா ரவா உப்புமா மாதிரி அந்த அளவுக்கு தேவையில்லை, கொஞ்சம் கம்மியாக விட்டுட்டாலே போகிறோம். திட்டமாக கடுகு போட்டுடலாம்.
இப்போ உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கடலை பருப்பு, சும்மா ரெண்டே ரெண்டு சீரகம் வாசனைக்கு. இப்போ இந்த பருப்பெல்லாம் வறுபட்டு போச்சு. வெங்காயம் பச்சை மிளகாய் ஒன்று ஒன்றா சேர்க்கலாம். இப்போ இந்த மாதிரி சேவை இதுக்கெல்லாம் கொஞ்சம் வெங்காயம் வந்து கூடுதலாக போட்டால் தான் நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும். கேரட்டையும் பட்டாணியும் இப்போ போட்டுக்கணும் சேர்த்து. இப்போ இது வதங்கினது போதும். நம்ம இந்த உதுத்து வச்சுருக்கிறத இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு வேணுங்கிற உப்பு நம்ம சேர்க்கலாம். இது வரைக்கும் நான் உப்பு எதுவும் சேர்க்கல எதுலேயுமே, இப்போ தான் உப்பு சேர்க்குறேன். இப்போ இது உப்பு போட்டப்பறம் கலந்து விட்டோம்னா ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தாலே போதும். ஏன்னா இது வந்து எல்லாத்துலேயும் கலக்கணும் இல்லையா உப்பு. கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், ஒரு க்ரீனு, ப்ரௌனு, கேரட்டோட ஆரஞ்சு லைட்டாக லைட்டாக அந்த வெங்காயத்தோட க்ரீம் க கலரு செமையாக இருக்குது பார்க்கவே. கருவேப்பிலை வேறு பச்சை பசேல் இருக்குது, பார்க்கவே நல்லா இருக்குது. இப்போ நம்ம ராகி சேமியாவை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டோம். இது வந்து முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருக்கேன். இது வந்து பியூர்லி பியூர்லி ஆப்ஷனல் தான். வேணால் நீங்கள் வந்து போடலாம், இல்லைன்னா விட்டுடலாம், தப்பு கிடையாது. நான் வந்து சும்மா கொஞ்சோண்டு வறுத்து வச்சுருக்கேன். இதை வந்து சும்மா கார்னிஷ் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது ஆப்ஷனல் தான், போட்டால் கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும். அது எங்கே போயிடும். சூப்பர். இப்போ முந்திரி பருப்பு போட்டு நம்ம வந்து கார்னிஷ் பண்ணியாச்சு. சாப்பிட்றதுக்கு அருமையாக ரெடியாக இருக்குது. இப்போ தான் என் வீடியோ முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னாக்கா அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்கு ஷேர் எல்லாமே பண்ணுங்கள். அப்போ தான் வந்து சேனல் கொஞ்சம் க்ரோ ஆகும். ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் பாருங்கள் அவசியம். இப்போ பார்த்த இந்த ராகி சேமியா உப்புமாவும் இந்த ஒரு தேங்காய் சட்னி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவசியம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வந்து ராகி வந்து கால்சியம் ரிச்சு, அயன் நிறையா இருக்குது, ரொம்பவே நல்லது. இப்போ நம்ம மில்லட்ஸ் நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அவ்வளோதான், நம்ம ராகி சேவை உப்புமா சாப்பிட பட்லர் ரெடி ஆகிட்டு இருக்கார். அவ்வளோதான், நமக்கு டிஃபன் ரெடி ஆகிடுது. தேங்காய் சட்னி அருமையாக தாளித்து கொட்டி செமையாக இருக்குது. ஸோ நீங்களும் இந்த மாதிரி பண்ணி ட்ரை பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு அவசியம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.